மொத்தத்தில் நான் எதுக்கு இந்த ஷார்ட்டை காட்டினேன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் உள்ளூர் விமான நிலையமாக இருக்கும் பட்சத்தில், I mean domestic airport, hundred percent domestic ஏர்போர்ட்டாக இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட்டு ஸ்டாஃப் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் நம்ம தூத்துக்குடி மாதிரி ஒரு சில ஏர்போர்ட்ஸு அதுக்கு விதி விலக்கு. ஏன்னா ஏர்போர்ட் டொமஸ்டிக் ஏர்போர்ட்டாக இருந்தாலும் தூத்துக்குடியோட ஹார்பர் இல்லைங்களா, அது வந்துட்டு உங்களுக்கு இன்டர்நேஷனல் ஹார்பர். ஸோ அதனால அங்கே வரக்கூடிய பொருள் வெளிநாட்டிலிருந்து வரும், வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பொருள் வரப்போக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த பொருளுங்க த்ரூ தூத்துக்குடி ஏர்போர்ட் வழியாகவும் போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்கு. ஸோ அது நம்ம வந்துட்டு இப்போ சரக்கு ரயில் சொல்கிறோம் இல்லையா, ட்ரெயினுக்கு சரக்கு ரயில், கூட்ஸ் ட்ரெயின் சொல்கிறோம். அந்த மாதிரி இது வந்துட்டு சரக்கு விமானம், கார்கோ கார்கோ ஃபிளைட்ஸை நம்ம சரக்கு விமானம்னு சொல்லுவோம். ஸோ கார்கோ ஃபிளைட்ஸை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி ஏர்போர்ட்ல இருந்து இன்டர்நேஷனலுக்கு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்டர்நேஷனல் ஃபிளைட்ஸ், கார்கோ ஃபிளைட்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்கு. அதுவும் இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்டர்நேஷனல் ஹார்பர் தூத்துக்குடியில் இருக்கிறதுனால அங்கே வந்துட்டு ஸ்மகிள் பண்றதுக்கு சான்சஸும் அதிகமாக இருக்கு. கண்ட்ரி உள்ள பொருளை ஸ்மகிள் பண்ணி கொண்டு வரதுக்கோ, இங்கே இங்கிருந்து ஸ்மகிள் பண்ணி வெளியில கொண்டு போறதுக்கோ அதிக ஏர்போர்ட் மூலமாக கொண்டு போறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால தூத்துக்குடி ஏர்போர்ட் டொமஸ்டிக் ஏர்போர்ட்டா இருந்தாலும் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் அதை கஸ்டம்ஸ் நோட்டிஃபைடு ஏர்போர்ட் அப்படின்னு நோட்டிஃபை பண்ணதுனால அந்த இடத்துல கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஸ்டாஃப் ஏர்போர்ட்லயும் இருக்கிறாங்க. அதர்வைஸ் டொமஸ்டிக் ஏர்போர்ட்ல கஸ்டம்ஸ் ஸ்டாஃப் யூஸ்வலா இருக்க மாட்டாங்க.